அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். 5/2/2024 முதல் 11/2/2024 வரைக்குண்டான ராசி பலன்களை பார்க்கவிருக்கிறோம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் பார்க்கலாம். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி மாதத்தின் முதலாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மகர ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் தனுசு ராசியில் அமர்ந்திருக்கிறார். பிப்ரவரி 5ஆம் தேதி மகர ராசிக்கு மாறுகிறார். புதன் மகர ராசியில் இருக்கிறார். மேசத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் தனுசு ராசியில் அமர்ந்திருக்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றம் எதுவும் இல்லை. சந்திரன் இந்த வாரம் துலாம் மற்றும் விருச்சகம், தனுசு, மகரம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம் உள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வார கிரகங்களின் சஞ்சார கூட்டணி பார்வைகளால் தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வினை பயனை அறுக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருப்பதால் எந்த காரியத்தையும் எச்சரிக்கையுடன் செய்தால் தொல்லைகள் உங்களுக்கு வராது. வாகனங்களில் போகும்போது கவனம் சிதறக்கூடாது. பொருள் விரயம் ஏற்படாமல் பார்த்து கொள்வது உங்களுக்கு நல்லது. சந்திரன் பாதகமாக இருப்பதால் மனக்கவலைகள் ஏற்பட்டு பின்னர் நிவர்த்தியாகும். செவ்வாய் 1 மற்றும் 2ஆம் இடத்துல இருக்கிறார். பிள்ளைகளின் கல்வி செலவு அதிகரிக்கும். தொழிலை பதமாக நடத்துங்கள். நண்பர்களிடம் எச்சரிக்கையாக பேசுங்கள். புதன் 2ஆம் இடத்துல இருப்பதால் தடைப்பட்டு நின்று போன காரியம் இடையூறின்றி கைகூடி வரும். வெளிநாட்டு பயணம் நல்ல பலனை கொடுக்கும். போட்டி பந்தங்களில் அமோக வெற்றி தரும். குரு பகவான் 5ஆம் இடத்துல இருப்பதால் மேற்படிப்பிற்காக சில வெளிநாடு செல்ல உண்டாகும். உடல்நிலையில் பாதிப்பு உண்டாகும். தொழில் சுமாராக நடக்கும். சுக்கிரன் 1ஆம் இடத்தை பார்ப்பதால் வேண்டா வெறுப்பாக செய்யும் காரியங்கள் கூட உங்களுக்கு வெற்றி தரும். சனி பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதனால் திருமண இயக்கத்தில் இருந்தவர்களுக்கு விடிவு காலம் உண்டாகும். தொழிலில் மாற்றம் உண்டாகும். பதவி உயர்வு கிடைக்கும். ராகு 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அதனால் கமிஷன் வியாபாரம் சிறப்பான லாபத்தை கொடுக்கும். அலைச்சல் காரணமாக வேலைக்கு உணவு சாப்பிட முடியாது. கேது 10ஆம் இடத்துல இருப்பதால் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தொழிலில் அதிக லாபம் கிடைக்க பெறுவீர்கள். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.